எல்லோருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் காலை தூங்கி எழுந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேம்மா. உங்கள் உள்ளங்கையை பார்த்துமா இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் எதை நினச்சி இதை சொல்கிறீங்களோம்மா அது எல்லாமே சீக்கிரமே நடக்கும். நிறைய பணம் சம்பாதிச்சு கோடீஸ்வராக வாழணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், கடன்களை அடைக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இதை நீங்கள் டெய்லியுமே பண்ணுங்கம்மா. கடினமாக உழைச்சா மட்டுமே ஒரு மனுஷனால் பணக்காரராக ஆக முடியுமா? கிடையவே கிடையாது. புத்திசாலித்தனமும் சேர்ந்து இருக்கணும். திறமையாக செயல்படும் போது தான் ஒரு மனிதனுக்கு செல்வம் மேலும் மேலும் சேருமா. ஒரு பக்கம் கடும் உழைப்பு இருக்கணும், ஒரு பக்கம் திறமை இருக்கணும். அப்புறம் பணத்தை ஈர்க்க முடியாதவங்க கூட இருப்பாங்க. ஒரு சில பேர் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, கொஞ்சம் திறமை இல்லைன்றப்ப அதை விட்டுருவாங்க. அதனால் பணத்தை சீக்கிரமாக சேர வைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறோமா. இதுங்க டெய்லியுமே காலை தூங்கி எழுந்த உடனே நீங்கள் உங்கள் உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். அதாவது இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்றப்ப நம்ம என்னம்மா பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸ் அடிக்க போகிறோம், இல்லை வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறோம், எதுக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது விநாயகர் பெருமான் வழிபாடு மட்டும்தான். அந்த காலை தூங்கி எழுந்த உடனே விநாயகர் பெருமானோட மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் உள்ளங்கையை பார்த்து 3 முறை சொல்லுங்கம்மா. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்ககிட்ட இருக்கிற பண கஷ்டம்லாம் தீர ஆரம்பிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்க அந்த வீட்டு பிரச்சனைகள், அப்புறம் வந்து பணப்புழக்கம் எல்லாம் உங்கள் கையில் நிறைய வந்து சேருமா. நிறைய அமைதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நினைக்கிற பொருளெல்லாம் வாங்குவீங்க, நினைக்கிற விஷயம்லாம் நடக்கும். குழந்தை வேணுன்றவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், பணம் வேணுன்றவங்களுக்கு பணம் கிடைக்கும். இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமா டெய்லியுமே 21 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்கம்மா, அது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீருமா. நிச்சயமாக நீங்கள் 21 நாள் இப்போது முழு நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்கிற அந்த வார்த்தையை 21 நாள் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலை உண்டு பண்ணும். உங்களுக்கு கெட்ட நேரமாக இருந்தால் கூடமா அது நல்ல நேரமாக மாற்றிடும், சரிங்களா? இதை நீங்கள் எப்போன்றதை சொல்கிறோமா. காலைல மோஸ்ட்லி ஒரு சில பேர் 5 மணிக்கு எழுந்துப்பாங்க, ஒரு சில பேர் 6 மணிக்கு எழுந்துப்பீங்க, ஒரு சில பேர் உங்களுக்கு எந்த நேரமுமா அந்த நேரமாக இருந்தால் எந்த ஒரு தவறும் கிடையாது. எழுந்து படுக்கையிலே உட்காந்துக்கோங்கம்மா. உங்கள் உள்ளங்கையை பார்த்து ஓம் லக்ஷ்மி கணபதையே நமோ நமஹ, ஓம் லக்ஷ்மி கணபதையே நமோ நமஹ, ஓம் லக்ஷ்மி கணபதையே நமோ நம என்ற மந்திரத்தை பேப்பரில் எழுதி வச்சு பார்த்து படித்தாலும் சரி, இல்லை நைட்டு தூங்க போகிறது முன்னாடி உள்ளங்கையில் எழுந்து வச்சுட்டு படுத்தாலும் சரி, எப்படியோ இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கம்மா, அவ்வளோ நல்லது, இல்லைங்களா? உங்களுக்கு என்றைக்காச்சும் வெள்ளிக்கிழமை அது மாதிரி டைம் கிடைக்குது அப்படின்றப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அரச மரத்தடியில் பிள்ளையார் இருக்கார் அப்படின்றப்போ அவர் ஒரு 108 முறை நீங்கள் வலம் வந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நிறைய பலன் கிடைக்குமா உங்களுக்கு. ராகு கேதுவால் தோஷம் இருக்குது, கல்யாணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, ரொம்ப கஷ்டம், என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் இது வீட்டுக்குள்ளே தூங்கி எழுந்தோடனே சொல்லும்போது நடக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்றப்போ மாதத்தில் ஒரு முறை அந்த கோவிலை போய் சுற்றிட்டு வந்தீங்கன்றப்ப அரச மரத்தை இன்னும் நிறைய நடக்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஏற்றிட்டு 108 முறை வலம் வந்து பாருங்களேன், நிச்சயமாக அரச மரத்தடி விநாயகரை வலம் வந்தாலும் சரி, கோவில் இருக்க விநாயகரை வலம் வந்தாலும் சரி, 108 முறை மனசுக்குள்ளே சொல்லின்னு நீங்கள் வந்து பாருங்கள். நிச்சயமாக பல கோடி நன்மைகள் கிடைக்கும். பல கோடி பணம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்காதவங்க கூட பணம் வந்துடும் ஏதோ ஒரு வகையில். இது வீட்டுக்குள்ளேயே செய்கிறதாலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே கூட இது காலைல டெய்லி செய்ய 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 நீங்கள் அதை கும்பிட்டுட்டு சமைக்க போனாலும், வேலைக்கு போனாலும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்பணும், நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே அதிர்ஷ்டகரமாக மாறிடுமா. உங்கள் குழந்தைங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. நீங்கள் சமைக்கிற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் பேசுகிற விஷயங்கள், நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும், பலிக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கிற அந்த கெட்ட நேரம்லாம் உங்களை விட்டு ஒன்று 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 ஒன்றா விலக ஆரம்பிக்குமா. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோமா, நீங்கள் நல்ல விஷயம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே கெட்ட விஷயங்களே பேசிகிட்டே இருக்கீங்க, கஷ்டத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க, புலம்பிகிட்டே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவே நடக்காதுமா. எப்போவுமே உங்கள் மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. பிரச்சனைன்றது மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும் தான். பிரச்சனை யாருக்கும் வராமலாம் இருக்காது. இப்போ இந்த பதிவை போடுற எனக்கு போய் பிரச்சனை இல்லையா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். இறைவனாக இருந்தால் கூட அந்த இறைவனுக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை சமாளித்து நம்ம எப்படி தான் அந்த வாழ்க்கையில் வாழறோமா, எப்படி முன்னுக்கு வரோன்றதை கடவுள் மேலே வந்து பார்த்துட்டு இருப்பார். அதனால் பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்கம்மா. ரொம்ப துணிவாக தைரியமாக எதிர்த்து போராடுங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய பலன் கொடுக்குமா. எனக்கு நிறைய கொடுத்ததை நான் உங்களுக்கு பதிவு சொல்லிகிட்டு இருக்கேன். நன்றி சகோதர சகோதரிகளே.